Jai Varahi. என் அன்பு செல்லமே, என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கவலையாகவும் ஆழ்ந்த சிந்தனையுடையிலும் இருக்கிறாய். இந்த சோகம் யாரால் என்று நீயே யோசித்துப்பார். அது உன்னாலேதான். நான் பலமுறை உனக்கு இப்படியெல்லாம் ஆபத்துக்கள் வரும் என்று நிறைய எச்சரித்திருக்கிறேன். ஆனால் நீ எல்லாத்தையுமே அலட்சியமாக தான் எடுத்துக்கொண்டாய். அது உன் வாழ்க்கை, பத்திரமாக இரு என்று பலமுறை எச்சரித்திருக்கிறேன். உனக்கு அதெல்லாம் மறந்திருக்கலாம், ஆனால் நான் நினைவு வைத்திருக்கிறேன். நீ என்றுமே நலமுடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பவள் இந்த தாய் வாராகி. அப்படிப்பட்ட என்னையே நீ மிகவும் அலட்சியம் செய்து இந்த நிலையில் வந்து மாட்டிக்கொண்டாய். இப்பொழுது பரவாயில்லை, என்றுமே உன்னை காப்பாற்றுவதற்கு உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். மனிதன் வேண்டுமானால் இறைவனை அலட்சியம் செய்யலாம். அந்த இறைவன் என்றுமே மனிதனை அலட்சியம் செய்வது கிடையாது. அவனுக்கு ஒரு ஆபத்து என்றால் தானே வந்து நின்று விடுவான். அதுபோல்தான் இந்த வாராகி. நான் சொல்லும் எந்த கருத்தையும் நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நான் உன் அருகிலேயே இருந்து உனக்கு வரும் ஆபத்து எனக்கு தெரிந்து நான் உன்னை காப்பாற்றுவதற்காகவே உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ மிகவும் இன்று மனதாலும் உடம்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். நீ கவலைப்படாதே, என்றுமே இந்த வாராகி உனக்கு துணையிருப்பாள். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாக தான் கிடைக்கும். அது நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் மனநிறைவோடும் அனைவரும் வியக்கத்தக்கதாகவும் அமையும். அதுபோல நீ இன்று பொறுமையாக இரு. நீ ஒருவரை நம்பி ஏமாந்து விட்டாய், அதனால் உனக்கு இந்த நிலை. நீ கவலைப்படாதே, நீ மிகவும் நம்பிவிட்டாய். நான் பலமுறை சொன்னது போல் ஏமாந்து விடாதே, ஏமாந்து விடாதே என்று பல எச்சரிக்கை கொடுத்தும் இன்று ஏமாந்த நிலையில் இருக்கிறாய். உன் மனது இன்று மிகவும் குழப்பத்துடனும் தைரியமில்லாமலும் தவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் குழந்தையே, உனக்கு தைரியமாக நான் இருப்பேன். இந்த வாராகியின் கரம் பிடித்துக்கொள், நம்பு, நான் இருக்கிறேன் உனக்கு. என்றுமே உன்னை காப்பாற்றி கை கொடுப்பேன். என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட்டதில்லை. அதுபோல்தான் உன்னையும் என்றுமே நான் கைவிட மாட்டேன். என் குழந்தையை அரவணைத்துக் கொள்வேன். நீ இன்று இருக்கும் நிலையில் யாருடைய பாதுகாப்பாது கிடைக்காதா என்று ஏங்குகிறாய். நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த வாராகி இருக்கிறாள் உனக்கு. நீ மனதால் என்னை பூஜித்தவள், அதனால் என்றுமே நான் உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே, எந்த தவறான செயலுக்குள்ளும் போகாதே. இந்த வாராகியை நினைத்து சந்தோஷமாக இரு, தைரியமாக இரு. எல்லா விதத்திலும் இந்த வாராகி உனக்கு கை கொடுப்பாள். யாருமே இல்லையே, இப்படி ஏமாந்து விட்டோமே, இன்று நம் நிராயுதபாணியாக இருக்கிறோமே என்று சிறிதும் கவலைப்படாதே. உன் பக்கத்தில் காற்றாக உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். என்றுமே உனக்கு துணை நிற்பவள் நான். உன்னுடைய துயரத்தில் நிற்காமல் இருப்பேனா? நீ இப்பொழுது இருக்கும் துயரம் மிகவும் கொடுமையானதுதான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனாலும் இது சற்று சிறிது காலம்தான். நீ கவலைப்படவே வேண்டிய அவசியமில்லை. என்றுமே உன்னை நான் காப்பாற்றுவேன். இதிலிருந்து நீயாக விடுபட்டு வா. இந்த வாராகியை நினைத்து ஒவ்வொரு நிமிஷமும் நீ விடுபட்டு வா. கவலைப்படாதே, பயப்படாதே, எந்த தவறான முடிவையும் எடுக்காதே. உனக்கு நான் இருக்கிறேன். இந்த வாராகியை நம்பிய பிறகு யார் உன்னை ஏமாற்றினால் என்ன, யார் உன்னை கொடுமைப்படுத்தினால் என்ன, எதை நீ இழந்தால் என்ன? இந்த வாராகி அனைத்தையும் அனைத்துமாக நின்று உன்னை காப்பாள். வாராகியின் கரம் பிடித்தவள் நீ. கவலைப்பட வேண்டாம். சிறிது யோசித்திருக்கலாம், பரவாயில்லை. இந்த வாராகி நித்தமும் உன்னை காப்பாற்றுவாள். கவலைப்படாதே. உன் துயரத்திலிருந்தும் உன் துன்பத்திலிருந்தும் விடுபட முழு ஆதரவுடன் இந்த வாராகி இருப்பாள். நீ நினைப்பது போல் என்றுமே உன்னை கைவிட்டு சென்று விடுவேன் என்றோ, நீ தனியாக தவிக்கிறாய் என்றோ, நாம் மிகவும் தனிமையில் இருக்கிறோம். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் கவலைப்பட கூடாதோ அந்த கவலையில் நீ இருக்கும் பொழுது உனக்கு யாருமே இல்லை, நாம் தனிமையில் இருக்கிறோம், நம்மை காப்பாற்ற யாருமே இல்லை என்று நீ கவலைப்பட்டு கதறும் அந்த நிலையிலும் கூட வாராகி இருக்கிறாள் என்பதனை நீ என்றும் மறந்துவிடாதே. வாராகி உன்னை காப்பாற்றுவேன். ஒரு குழந்தையை போல் உன்னை அரவணைத்துக் கொள்வேன். என்றுமே உன் துயரத்தில் நான் இருப்பேன். உன் சந்தோஷத்தில் மட்டும்தான் நான் இருப்பேன் என்று என்றுமே நினைத்து விடாதே. உன் துயரத்திற்குள்ளும் நான் இருப்பேன். உன் துயரத்தை துடைத்து, உன் கண்ணில் வரும் நீர்களை துடைத்து நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த வாராகி காப்பாற்றுவாள், நம்பு. உன் வாழ்க்கை வசந்தமாக அமைவதற்கும், உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கும், நீ கவலைப்படாமல் வாழ்வதற்கும் என்றுமே வாராகி உனக்கு துணை இருப்பாள். கவலையே படாதே. நீ வாராகியை நினைத்து சந்தோஷமாக இரு. உனக்கு தெய்வமான நான் காத்து நிற்கிறேன். கவலைப்படாதே. உன் துயரங்களை துடைப்பேன், நிச்சயமாக துடைப்பேன். ஏதோ சொல்லிவிட்டு செல்கிறேன் என்று நினைக்காதே. செல்லவே மாட்டேன். உன் அருகிலேயே தான் இருப்பேன். அருகிலேயே இருந்து உன்னை காப்பாற்றுவேன். கவலையே படாதே. நீ என்னுடைய குழந்தை. அதில் நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். என்றுமே உன்னை ஒவ்வொரு செயலிலும் எச்சரித்து கொண்டேதான் இருப்பேன். நான் எச்சரிக்கும் பொழுது நீ சுதாரித்துக்கொள். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ ஏமாறும் பொழுது கூட நான் ஒரு முறை எச்சரித்தேன், நீ கவனிக்கவில்லை.
பரவாயில்லை. உன் துயரங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கு சந்தோஷத்தை அளித்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி துணை நிற்பேன். நீ பூஜித்த அத்தனை பூக்களும் இன்று என் மேல் உள்ளது. அதை நான் என்றுமே மறக்க மாட்டேன். அதுபோல் என் குழந்தையை பூவாக சிரிக்க வைத்து பூவாக மலர வைத்து அவளை காத்து நிற்பேன். நீ கவலையே பட வேண்டாம். ஒவ்வொரு நொடியும் உன்னை நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், நீ கவலைப்படாதே கவலைப்படாதே என்று. ஏனென்றால் என் குழந்தை எந்த இடத்திலும் கலங்கி நிற்கக்கூடாது. நீ கலங்கி நிற்கும் ஒவ்வொரு நொடியும் இந்த தாயும் கலங்கிதான் நிற்கிறேன். நீ அழுதாலும் நீ சிரித்தாலும் நீ என்னெல்லாம் செய்கிறாயோ அந்த ஒவ்வொன்றையும் நானும் செய்கிறேன். என் குழந்தை விதி என்னும் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்டதே என்று நானும் தவித்து கொண்டிருக்கிறேன். உன்னை நிச்சயமாக அந்த சூழ்ச்சியிலிருந்து காப்பாற்றுவேன். உனக்கே தெரியாமல் உன் அலட்சியத்தாலோ உன்னுடைய கர்மாவாலோ நடந்த அந்த செயலிலிருந்து உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நிச்சயமாக தண்டிப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி கரம் என்றும் உள்ளது, பற்றிக்கொள். உனக்கு தாயாக நான் இருக்கிறேன், உனக்கு தந்தையாக நான் இருக்கிறேன், உன் ஏன் சகோதரன் சகோதரியாக கூட நான் இருப்பேன். உன் பக்கத்தில் யாருமே இல்லையே என்று நீ படுத்து உறங்கும் பொழுது நான் வாராகி படுத்து கொண்டிருக்கிறேன் உன்னுடன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை நான் அரவணைத்து அமைதியாக தூங்க வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கை அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். மிகவும் ஆனந்தமான ஒரு வாழ்க்கை உனக்கு காத்திருக்கிறது. இன்று நடப்பவைகளை நினைத்து என்றுமே கவலைப்படாதே. உனக்கு சிறிது காலத்தில் சந்தோஷம் மிகவும் அதிகமாக கிடைக்கும். அதை மறந்துவிடாதே. உனக்கான காலம் மிக அருகிலேயே உள்ளது. அதை நீ அனுபவிக்க காத்திரு. இன்று நடப்பதை நினைத்து நீ வருத்தப்படாதே. மிகவும் சந்தோஷமாக வாழ்வாய். ஜெய் வாராகி.